ஏன்னா அதுக்கெல்லாம் முதுகெலும்பு வேணும். திமுகவை பார்த்து கேள்வி கேட்பதற்கு இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் வந்து தைரியமும் கிடையாது, துணிச்சலும் கிடையாது. அது வரைக்குமே வந்து annamalai இதுக்கெல்லாம் ஒத்துக்குவாரா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அவரே அந்த மேடையில் சொல்லிட்டாரு. அமித்ஷாவும் அந்த மேடையில் இருந்ததை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க கடந்த சில நாட்களாக அந்த பிளேட் அப்படியே மாற்றி annamalai வந்து தனி கட்சி தொடங்க போறாரு அப்படிங்கிறத பல தடவை சொல்லியிருக்காரு, செயல்லையும் காட்டியிருக்கார். அந்த ஸ்பீச் வந்து எல்லாரும் கேட்கணும். அந்த அளவுக்கு வந்து நுணுக்கமாக மோடியை ஃபாலோ பண்ணுற ஒரு நபர் தான் வந்து, அதனால தான் அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டு போறார். நான் ஆரம்பிக்கிற போது உங்களுக்கு சொல்லி அனுப்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போறார். கடந்த இரண்டு மாதமாக இந்த பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகிறார்கள் அப்படிங்கிற அந்த நியூஸ் கார்டை கூட போடுறதில்லை இப்போ. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஊடகங்களை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க திமுக. இதே மாதிரி ஒரு கேள்வியை வந்து திமுக காரங்களை பார்த்து கேட்க மாட்டாங்க, கேட்கவும் முடியாது. பிரபலமாக்க விரும்பல, அவர் அரசியலில் இல்லை, அவரை எதுக்கு இல்லை இழுக்காதீங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார்.
Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
annamalai அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்க போகிறார் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து விமர்சனம் வச்சிட்டு இருக்காங்க. அதற்கு ஏற்றார் போல தமிழகத்தில் உள்ள ஊடகத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து annamalai அவர்களிடமே கேள்வி கேட்கிறாரு, நீங்க தனி கட்சி தொடங்க போவதாக சொல்லப்படுகிறது, உண்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு annamalai அவர்களும் நான் ஆரம்பிக்கும் போது உங்ககிட்ட சொல்றேனே அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? தனி கட்சி தொடங்க போகிறாரா annamalai?
இல்லைங்க, இது வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வதந்தி எதற்காக ஆரம்பித்தது அப்படிங்கிற அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா தான் இதை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். இந்த என்டிஏ கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி ப்ளஸ் அதிமுக இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கப்புறமா கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி வந்து சுமூகமாக இருந்தது, எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஆல்மோஸ்ட் திருநெல்வேலி மாநாட்டில் வந்து annamalai அவர்களே மேடை ஏறி நம்ம அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை வந்து நம்ம வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அது வரைக்குமே வந்து annamalai இதுக்கெல்லாம் ஒத்துக்குவாரா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அவரே அந்த மேடையில் சொல்லிட்டார். அமித்ஷாவும் அந்த மேடையில் இருந்ததை நம்ம பார்த்தோம். அங்கேருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இது அப்படியே வந்து யூட்டர்ன் ஆகுது. லாஸ்ட் ஒன் மந்தில் இந்த கூட்டணி வந்து அப்படியே சில்லு சில்லாக உடச்சிட்டாங்க. ஓபிஎஸ் ஃபஸ்ட்டு வெளியில் போகிறாரு, தினகரன் ஃபஸ்ட்டு வெளியில் போகிறாரு. இவங்க வெளியில் போனதுக்கு காரணம் வந்து annamalai தான் இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறதா சொன்னாங்க. அதிமுகவில் வந்து செங்கோட்டையன் வந்து ரிபல் பண்ணார், அதற்கும் annamalai தான் காரணம்னு சொன்னாங்க. அப்போ வந்து வெறும் காரணமாக இது வந்து திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக annamalai இப்படியெல்லாம் பண்ணுறாரு, இல்லை அதிமுக கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்காக இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க கடந்த சில நாட்களாக அந்த பிளேட் அப்படியே மாற்றி annamalai வந்து தனி கட்சி தொடங்க போகிறாரு. அப்படி தொடங்கினாரு அப்படின்னா ஓபிஎஸ், தினகரன் இவங்களையெல்லாம் வந்து கூட்டணி சேர்க்கறதுக்காகத்தான் அன்னைக்கு வந்து கூட்டணியை முறிச்ச முறிச்சாரு அப்படின்னு வந்து கதை கட்டி விட்டுருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எப்படியெல்லாம் வந்து பிளேட்டை மாற்றிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.
ரெண்டாவது வந்து annamalai தனி கட்சி தொடங்க மாட்டார். பாஜகவிலிருந்து அவரை வந்து வெளியே அனுப்பிச்சாங்க அப்படின்னா அப்போ சினாரியோ வேறு. அவராக வெளியே வந்து ஒரு தனி கட்சி தொடங்குவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து மாட்டார் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் பல தடவை சொல்லியிருக்காரு, நான் வந்து மோடி அவர்களை பார்த்து தான் அரசியலுக்கு வந்தேன், மோடி அவர்கள் தான் என்னுடைய அரசியல் குரு, அவரை வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறத பல தடவை சொல்லியிருக்காரு, செயல்லையும் காட்டியிருக்கார். இப்போ சமீபத்தில் கூட சென்னையில் வந்து மோடி அவர்கள் பிறந்தநாள் விழாவுக்காக வினோஜ் பி செல்வம் ஒரு ஆர்கனைஸ் பண்ண ஒரு விழாவில் கலந்துக்கிட்டு மோடி அவர்களை பற்றி ஒரு மணி நேரம் பேசியிருந்தார். அந்த ஸ்பீச் வந்து எல்லாரும் கேட்கணும். அந்த அளவுக்கு வந்து நுணுக்கமாக மோடியை ஃபாலோ பண்ணுற ஒரு நபர் தான் வந்து திரு annamalai அவர்கள். அப்படி இருக்கிற போது அவர் வந்து இங்கே நடக்கக்கூடிய இப்போ நடக்கக்கூடிய இந்த சில்லற பிரச்சனைகளுக்காக, அதுவும் வந்து இங்கே எதிர்க்கட்சிகள் செய்யக்கூடிய அந்த சூழ்ச்சிக்காக வந்து பாஜகவை பகைச்சிக்கிட்டு அவர் போய் தனி கட்சி ஆரம்பிப்பார் அப்படிங்கிறத நான் நம்பலை. அதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதனால தான் அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டு போகிறார், நான் ஆரம்பிக்கிற போது உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் இதுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த பழி, அதாவது இந்த கூட்டணி முறிவு, இப்போ என்டிஏ வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கிறது, இது எல்லாத்தோடைய பழியும் தூக்கி annamalai மேலே போடுறது தான் வந்து இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது காப்பாற்றணும். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தான் இதற்கெல்லாம் காரணம். தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்து விட்டது. அதுக்கப்புறம் அமித்ஷா இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்னு எல்லாமே சொல்லிட்டு போயிட்டார். சொல்லிட்டு போனதுக்கப்புறமா இந்த கூட்டணியை ஒருங்கிணைக்க அல்லது இந்த கூட்டணியை பலப்படுத்த எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாருன்னு சொல்லுங்கள். ஒன்றுமே செஞ்சது கிடையாது. எந்த கூட்டணி கட்சி தலைவரையும் போய் பார்த்தது கிடையாது, பேசினதும் கிடையாது, அவங்கள அரவணைச்சது கிடையாது. இவர் எழுச்சி பயணமும் சுற்றுப்பயணம் போறாரு. அப்படி போகிற போது எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டுருக்கலாம் இல்லை, யாரையுமே கூப்பிடல. பாஜக காரங்க மட்டும்தான் அழையா விருந்தாளி மாதிரி போய் நின்றுட்டு இருந்தாங்க அங்கே. அப்போ இது எல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து அந்த கூட்டணி முறிவுக்கு, அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணி முறிவுக்கு வந்து annamalai தான் காரணம்னு எப்படி பழிய போட்டாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி சிதைந்து போனதற்கும் பலவீனப்படுவதற்கும் annamalai தான் காரணம்னு பழி போடுறதுக்கு தான் இப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. இதுவும் எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றுவதற்காக மட்டும்தான் இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு.
annamalai annamalai அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து பேசியது, அதை தொடர்ச்சியாக ஓபிஎஸ் அவர்களையும் சந்தித்து பேசியிருக்கிறார், ரஜினி அவர்களை சந்தித்தது, இதெல்லாம் வந்து தொடர்பு படுத்தி இவர் வந்து தனி கட்சி தொடங்க போகிறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது.
நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட போய் செய்தியாளர் கேள்வி கேட்கிறாங்க, நீங்க தலைவரா அல்லது annamalai தவ தலைவரா என்பதை போலவும் இங்க மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு அப்படின்றதை போல ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியாக பாஜக தலைவர்கள்ட்ட இந்த மாதிரி செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளை நீங்க அணுகுமுறையை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தம் திமுகவுடைய இந்த ஊடகம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அந்த அவங்களுடைய ஃபோக்கஸை வந்து அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணிகளை மட்டுமே வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பேட்டர்னாக தெரியும். திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணியை பற்றி பேசுவாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு விஜய் வெளியில் வருவார். சனிக்கிழமை காலையிலேருந்து ஃபுல்லாக வந்து லைவ் போடுவாங்க. அவருடைய அவர் எங்கெங்கெல்லாம் போகிறாரு அந்த ஸ்பீச்சை பற்றி பேசுவாங்க. அன்றைக்கி சனி ஞாயிறு முடிஞ்சால் திங்கக்கிழமை மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா விஜய் பேசுனதை பற்றி அவங்க விவாதம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி நாலு நாள் வந்து அதிமுக கூட்டணியை பற்றி பேசுவாங்க. எப்படி பார்த்தாலும் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்கள், அலங்கோலங்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள் இதை பற்றியெல்லாம் பேசவே கூடாதுங்கிற முடிவில் இன்றைக்கி ஊடகம் இருக்குது. அவங்களா நினச்சாலும் பேச முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட சர்வாதிகாரியாக மாறிட்டார். அவர் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னார், நான் யாராவது தவறு செய்தால் சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மீடியாவை டோட்டல் கண்ட்ரோலில் வந்து திமுக எடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் நீங்களே பார்த்துருக்கலாம், சமீபத்தில் தமிழகத்தில் வந்து பெண்கள் பாலியல் தொல்லைக்கு ஆளாகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்களா?
இல்ல ஜி, இப்போ எதுவும் பார்க்க முடியல.
ஒரு நியூஸ் கார்டு பார்க்க முடியல.
ஆமா,
நியூஸ் கார்டு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேசஸ்க்கு அப்புறம் எத்தனையோ பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளான செய்திகளை நம்ம பார்த்துருக்கோம். பெண் குழந்தைகள் கடத்தப்பட்ட செய்திகளை நம்ம பார்த்துருக்கோம். அதனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜு, அவங்களுடைய விவரங்கள், என்ன செய்தி, இது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஊடகங்கள் கடந்த இரண்டு மாதமாக இந்த பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகிறார்கள் அப்படிங்கிற அந்த நியூஸ் கார்டை கூட போடுறதில்லை இப்போ. ஏன் அப்படின்னா, அப்படி போட்டால் அதை வைத்து எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்கிறது, அது வந்து திமுகவுக்கு எதிராக அமைகிறது. அதனால் அந்த நியூஸே போடாது. நியூஸ் கார்டு போட்டால் தானே நீ வந்து அதை எடுத்து வைப்ப, நியூஸ் கார்டு போடாது. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி ஊடகங்களை கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க திமுக. அப்போ அவங்க வந்து அவங்க சொல்கிறது தான் நெரேட்டிவ். ஏன்னா இன்றைக்கி அந்த ஊடகவியலாளர்களுக்கு வந்து அதிமுக பாஜக தலைவர்களை கேள்வி கேட்கறதுக்கு தான் சுதந்திரம் இருக்குது. இதே மாதிரி ஒரு கேள்வியை வந்து திமுக காரங்களை பார்த்து கேட்க மாட்டாங்க, கேட்கவும் முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் முதுகெலும்பு வேணும். திமுகவை பார்த்து கேள்வி கேட்பதற்கு இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் வந்து தைரியமும் கிடையாது, துணிச்சலும் கிடையாது. அதனால் பாஜக காரங்களை பார்த்து என்ன வேணால் கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. அதையும் வந்து இந்த பாஜக தலைவர்கள் எல்லாமே கண்டிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து அண்ணாமலையை பார்த்து கேட்டிருக்க முடியுமா? அவர் சும்மா விட்டுருவாரா? இவங்களையெல்லாம் எப்படி வச்சுருந்தார்? இப்போ சமீபத்தில் கூட ஒரு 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 ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு பேட்டி கொடுக்குற போது ஒரு பத்திரிகையாளர் கேட்பார், இந்த கூட்டணி முறிவுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஆரம்பிப்பார். நான் கேள்வியை மறுபடியும் கேளுங்க அப்படின்னு annamalai சொன்ன உடனே அந்த கேள்வி அப்படியே மாறும். நீங்கள் பார்த்துருக்கீங்க, பார்த்தீங்களா அந்த வீடியோவை?
ஆமா ஆமா.
ஆ, எப்படி மாறுச்சு அந்த கேள்வி? நீ முதல்ல என்ன கேட்ட, இப்போ என்ன கேட்குற? அப்போ இவங்க இந்த ஊடகவியலாளர்கள் எல்லாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கொத்தடிமையாக மாறிட்டாங்க. அவங்களால எதிர்த்து பேச முடியாது. அந்த மாதிரி மாறினதுனால தான் இந்த நிலைமையே. அவர் வந்து annamalai வந்து டிடிவி தினகரனை பார்க்குறேன்னு முன்னாடியே சொல்லிட்டாரு, சொன்ன மாதிரியே பார்த்தார். ஓபிஎஸ்ஸை பார்க்க போகிறேன்னு சொல்கிறாரு, ஒரு வேளை பார்த்தாருன்னா அதையும் வெளியில் சொல்ல போகிறார். அவர் எதற்காக பார்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் சொன்னார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரன் அண்ணனும் இருக்கணும், அவங்க வந்து ஏற்கனவே அந்த கூட்டணியில் இருந்திருக்காங்க. திமுகவுக்கு எதிராக திமுக ஆட்சியை அகற்றும் போது கண்டிப்பாக எல்லாரும் ஒருங்கிணைந்து தான் இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இதில் என்ன தப்பு? இன்னைக்கு டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இல்லாமல் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு யாராவது சொல்லட்டுமே? இந்த தேர்தல் கருத்து கணிப்பாளர்களாவது சொல்லட்டுமே? யாராலும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற போது அவர் போய் நேரில் பார்த்து இந்த கூட்டணியில் இருங்க, இப்போ அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம்னு சொன்னதை வந்து அதை ஒரு பெரிய பிரச்சனையாக கிளப்புறாங்க. அதற்கு வந்து ஒரு கதை கட்டி விடுறாங்க. ஏன்னா டிடிவி தினகரனை பார்த்தா எடப்பாடி பழனிசாமி கோச்சுக்குவார், அவருக்கு வந்து பிடிக்காது. அதனால் பாஜகவில் இருக்கிறவங்க யாருமே அதை பற்றி பேசுகிறதே இல்லை. அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்க்குறதும் அதே மாதிரி தான். அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், அவர் என்னுடைய தலைவர், நான் அவரை வந்து குருவாக பார்க்குறேன். எனக்கு நேரம் கிடைக்கிற போது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ நான் அவரை வந்து சந்திக்கிறேன். அதை வந்து நான் ஃபோட்டோ எடுத்து போட்டு பிரபலமாக்க விரும்பலை. அவர் அரசியலில் இல்லை, அவரை இதுக்கு இல்லை இழுக்காதீங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். இதுக்கெல்லாமே வந்து உள்நோக்கம் கற்பித்து இவர் பாருங்கள், டிடிவியை பார்த்துருக்காரு, ஓபிஎஸ்ஸை பார்க்க போகிறேங்கிறாரு, இவர் வந்து வெளியில் வந்து தனிக்கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, தனிக்கட்சி ஆரம்பித்தா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி, அதற்கு வந்து ரஜினிகாந்த் ஆதரவு, இப்படியெல்லாம் திரைக்கதை எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பேச வேண்டிய விஷயம் எவ்வளவு இருக்குது, தமிழ்நாட்டில் என்னவெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த செய்தி கூட இப்போல்லாம் வந்து மக்களுக்கு போகிறதில்ல. அந்த செய்தியை போ போ போட்டுட்டு இருந்ததே annamalai அவர்கள் தான். அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து ஊடகங்கள் வந்து விலை போய்விட்டது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை Narathar மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி.